பூஜ்யாய ஸ்ரீ ராகவேந்திராய சத்யதர்ம ரதாயச பஜதாம் கல்பவிருட்சாய நமதாம் காமதேனவே. யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், ஜெயகுரு ராயா. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் ஏப்ரல் பதினஞ்சு முதல் ஏப்ரல் இருபத்தி ஓரு தேதி வரைக்கும் கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது என்பதை ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம் வாங்க. அதற்கு முன் எங்களுடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். இந்த வாரம் முழுவதும் வளர்பிறை நாட்களே. வாங்க ராசிக்குள் செல்லலாம். மீன ராசி காலபுருஷனுக்கு பனிரெண்டாவது ராசி. பூரட்டாதி நாலாம் பாதம், உத்திரட்டாதி ரேவதி நட்சத்திரம் உள்ளடக்கியது. குரு பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது குரு பகவான் இரண்டாம் இடமான மேஷத்தில் இருக்கிறார். ராசியில் ராகு, புதன், சுக்கிரன் இருக்கிறார்கள். பனிரெண்டாம் இடத்தில் சனி பகவான், செவ்வாய் பகவான் இருக்கிறார்கள். கேது ஏழாம் இடத்தில் இருக்கிறார். உங்களை பொறுத்தவரையிலையும் கிரகங்களுடைய சஞ்சார நிலை ஓரளவுக்கு, ஏன்னா அந்த குரு ரெண்டில் இருக்கிறதால நீங்கள் தப்பிச்சிங்க, ஓரளவுக்கு சிறப்பாக இருக்கும். ஏன்னா ரெண்டாம் இடம் குரு இருக்கும்போது நல்ல பண வருவாய், பொருள் வருவாய் இருக்கும். அதையும் தாண்டி உங்களுக்கு பத்தாம் இடத்தை குரு பார்க்க போகிறார், தொழில் ஸ்தானம், உத்தியோகஸ்தானத்தை. அதனால் எந்த பிரச்சனையும் இல்லை. சனி பகவான் உங்களுக்கு பன்னெண்டில் இருக்கார், ஏழரை சனி வரைக்கும். மற்றபடி இந்த வார கிரகங்கள் இந்த ராசிக்கு நல்ல பலனை தருமா, இல்லை மாறாக யோகமான பலனை தருமா, அதுக்கு விட நல்ல இல்லை சுமாரான பலனை தருமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிச்சயமாக இந்த குரு ரெண்டில் இருக்கிறது ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டு. ரெண்டில் குரு இருக்கிற வரைக்கும் இந்த மீனராசி அன்பர்களுக்கு யோகமான ஒரு சூழல். பணம் பல வகையில் வந்து பையை நிரப்பும். எதுக்காக பணம் வருது, எங்கேருந்து வந்ததுன்னு தெரியாது. அந்த அளவுக்கு பல ரூட், அதாவது ஒரு கிணறு நோண்டினா கிணத்துல சுற்றி வந்து பூத்து வரும் இல்லையா, அதுபோல் இந்த ரெண்டாம் இடம் என்பது ஒரு அற்புதமான இடம். நல்ல பொருளாதார மேன்மை, அதாவது தொழிலில் மட்டும்தான் வரும், இல்லை உத்தியோகம் பார்த்தா உத்தியோகத்தில் மட்டும்தான் வ வருமானம்னு கிடையாது.
பிள்ளைகளால் வருமானம், அசையா சொத்துக்கள் மூலம் வருமானம், வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் அவங்க சம்பாதிப்பாங்க, அவங்க மூலம் வருமானம் வரும். அதே போல் ஷேர் மார்க்கெட்டில் போடுவீங்க, அதில் வருமானம் வரும். இப்படி கொடுத்து வச்ச இடத்துலேருந்து காசு பணம் வரும். இப்படி பல ரூட்டில் இருந்து உங்களுக்கு காசு பணம் வரக்கூடிய ஒரு அமைப்பு. குடும்பத்தில் நிம்மதி, சந்தோஷம், குதூகலம் ஏற்படும். ஆனால் இந்த சனி பகவான் உங்களுக்கு பன்னெண்டில் இருக்கிறது ஏழரை சனி. பத்தொன்பது வயசுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு முதல் ரவுண்டுங்க கொஞ்சம் பிரச்சனையை தான் கொடுக்கும். படிப்பில் மார்க்கு எதிர் பார்க்க எதிர்கேட்கக்கூடாது. படிப்பை தவிர மீதியெல்லாம் பண்ணுவான் பையன், அவ்வளோதான். ஆனால் பத்தொம்பது வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு இதுதான் பயணம், இதுதான் பாதை, இதுதான் வாழ்க்கைன்னு ஒரு சீரமைச்சிட்டு போகும், செம்மைப்படுத்தி விட்டு போகும், ரொம்ப நல்லது செஞ்சுட்டு போகும்போது இந்த சனி பகவான். அதனால் சங்கடம் தீர்க்கும் சனி பகவானை மங்களம் பொங்க மனம் வைத்தருள்வாய், சச்சரவின்றி சனீஸ்வர தேவை இச்சகம் வாழ்க இன்னருள் தாத்தா. இந்த சுலோகத்தை சொல்லுங்கள், சனி பகவானை வழிபாடு செய்யுங்க. உங்களை பொறுத்த வரலையும் எள்ளெண்ணெய் தீபம் இட்டு வாருங்கள், தலைக்கு வர்றது தலைப்பாயிட போகும். மற்றபடி உங்களை பொறுத்த வரலையும் ராசியில் ராகு இருக்கிறார், நிறைய ப்ளஸ்ஸும் இருக்குது, மைனஸும் இருக்குது. மைனஸு அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் நேற்று ஒன்று நினைப்பீங்க, இன்றைக்கி வேறு ஒன்று செய்வீங்க, அதுதான் மைனஸ். ஒரு ஆசிலேஷன் மைண்ட் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இது நிலை. ஆனால் ப்ளஸ் அப்படின்னு பார்க்கும்போது வெளிநாட்டு பயண திட்டம் அனுகூலத்தை தருமா என்று சொன்னால் கண்டிப்பாக வெளிநாடு போகணுமா, இந்த ராகு பகவான் உங்களை பேக்கப் பண்ணி அனுப்புவார். தாராளமாக போங்க. உங்கள் ஜனனகால ஜாதகம், அதாவது உங்கள் ஹாரோஸ்கோப் என்ன சொல்லுது, இப்போ வெளிநாடு போகணுமா, கண்டிப்பாக போகக்கூடிய ஒரு தருணத்தை இந்த போகணும்னு சொன்னால் இவர் ராகு பகவான் உங்களை வெளிநாட்டுக்கு அனுப்பி வைக்கக்கூடிய ஒரு நிலை இருக்கும். இருந்தாலும் உங்களை பொறுத்தவரையிலையும் ஒரு பிரம்மாண்ட எண்ணங்கள் இருக்கும். எதையாவது எடுத்தோமா செஞ்சோமான்னு செய்ய மாட்டீங்க. இன்னும் இதை விட பெருசாக வேணும், இதை விட இப்போ உதாரணமாக ஒரு நீங்கள் ஒரு எழுத்தாளராக இருக்கீங்க, ஒரு ஏதோ எழுதுறீங்க அப்படின்னா இது ஒன்றும் திருப்தி இல்லையே, இன்னும் இதை விட பெருசாக திங்க் பண்ணுவோமே இன்னும் அப்படின்னு அப்படி ஒரு பிரம்மாண்டத்தை தேடி செல்வீர்கள். அப்போ வந்து உங்களுக்கு ஃபுல்ஃபில் ஆகாது. உடனடியாக அதை வந்து முடிப்பீங்களா அப்படின்னு பார்த்தா உடனடியாக முடிக்க முடியாது அப்படின்னு சொல்லணும். மற்றபடி இந்த ரெண்டில் குரு வாக்கு சாதுரியமுடைய அந்த வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், இலக்கியவாதிகள், சொற்பொழிவாளர்கள், மேடை பேச்சாளர்கள், பட்டிமன்ற பேச்சாளர்கள், ஜோதிட பெ அறிஞர்கள், இவங்க எல்லாருக்கும் பார்த்திங்கன்னா சூப்பரான காலகட்டம். நல்ல சம்பாத்தியம், ரேட்டிங் நல்லா ஏறும், ஏறக்கூடிய ஒரு நிலை.
அப்படின்னு சொல்லலாம். ஆறாம் இடத்தை குரு பார்க்க போகிறார். எதிரிகள் ஓடி ஒளிவார்கள். கடன் சுமை படிப்படியாக குறையும். கோர்ட்டில் கேஸ் எதாக இருந்தால் சாதகமாக தீர்ப்பு வரும். சொந்த தொழில் செய்பவர்களுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடைப்பார்கள். வெளிநாட்டு பயணம் உங்களுக்கு அனுகூலத்தை தருமா? கண்டிப்பாக அனுகூலத்தை தரும். ஏழாம் இடத்தில் கேது. கணவன் மனைவிக்குள்ள நிறைய பிரச்சனைகள் வரும், பிரிவினைகள் வரும். கொஞ்சம் விழிப்புணர்ச்சியோடு இருங்க, எச்சரிக்கையோடு இருங்க. இந்த ஏழாம் இடத்துல கேது இருக்கிறது உங்கள் எதிர்பாலினம் அவங்க வந்து ரொம்ப எதிர்பார்க்க மாட்டாங்க, உங்ககிட்ட எதிர்பார்ப்பு ஜாஸ்தி இருக்கும். இப்போ ஒருத்தருக்கு ஒருத்தர் கான்ட்ரவர்சி வரும். மற்றபடி எச்சரிக்கை தேவை. எட்டாம் இடம் குரு பார்வையில் இருக்கிறது இருக்கிறது. எட்டாம் இடம் என்பது அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ஒரு இடம். வருமானங்கள், அதாவது திடீர் வருமானங்கள் வரும், திடீர் அதிர்ஷ்டங்கள் வரும், வரா கடன்கள் வசூலாகும், இன்சூரன்ஸ் பணம் கிளைமாகி கைக்கு வரக்கூடிய ஒரு காலகட்டம். வாரிசு இல்லாத குடும்பங்களுக்கு உங்களை வாரிசாக நியமித்து அவங்களுடைய சொத்து பத்து நகை நட்டு லிக்விட் கேஷ் உங்கள் பெயருக்கு மாற்றி எழுதக்கூடிய விபரீத ராஜயோகம் ஒரு சிலருக்கு வரும். இந்த ஒன்பதாம் இடத்தை சனி பார்க்குறார். அது என்ன மைனஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனி பார்த்தாலே கெடுதல் தானே. ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானம். ஏதாவது ஒன்று நல்லது நடக்குமான்னு நீங்கள் தேடிட்டு இருப்பீங்க, அதுக்கு உங்கள் காணல் நீராக எட்ட போகும். நீங்கள் எதிர்பார்த்தது கைக்கு வராது. ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானத்தை சனி பார்க்கிறார். தந்தைக்கு இடர்பாடுகள், தந்தைக்கு தேக ஆரோக்கிய குறைவு, உங்களுக்கும் பாக்கிய குறைவு ஏற்படும். மற்றபடி வெளிநாட்டுக்கு போகிறவங்க கொஞ்சம் உங்களுடைய தாஸ்தாவேஜுக்களை சரிவர எடுத்து செல்லுங்கள். மற்றபடி பத்தாம் இடம் சூப்பராக இருக்குது. குரு பார்வையில் இருக்கிறதால தொழிலில் நம்பி கடன் வாங்கி தொழிலில் போடுங்க. தொழில் நல்லா அபிவிருத்தியாகும். ரெட்டிப்பு வருமானம், ரெட்டிப்பு மகிழ்ச்சி கிடைக்கும். உத்தியோகம் பார்க்குறோம், அரசு உத்தியோகம், தனியார் துறை, சலுகைகள் அனைத்தும் கிடைக்கும். ப்ரொமோஷனுக்காக காத்திருக்கிறவங்களுக்கு ப்ரொமோஷன், இன்க்ரிமெண்ட்டுக்காக காத்திருக்கிறவங்களுக்கு இன்க்ரிமெண்ட்டு, ட்ரான்ஸ்ஃபருக்காக காத்திருக்கிறவங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபரு, இப்படி பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, பதவி அதாவது தொழிலில் மேன்மை, உத்தியோக மேன்மை கண்டிப்பாக ஏற்படும். சந்தோஷமாக வேலை பார்ப்பீங்க. நீங்கள் தொழில் உத்தியோகம் பண்ணாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சந்தோஷமாக வேலை பார்ப்பீங்க. செலவினங்கள் ஏற்படும் என்று சொன்னால் சுப செலவும் அசுப செலவும் சேர்ந்தே வரும். செவ்வாய் பன்னெண்டில் இருக்கிறதால அசையா சொத்துக்கள் மூலம் செலவினங்கள் இருக்கும். மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. இந்த வாரம் உங்களுக்கு பல அற்புதங்களை தரப்போகிறது. பண வருவாய் ரெட்டிப்பாக இருக்கும், ரெட்டிப்பு மகிழ்ச்சி ஏற்படும். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் பிள்ளையாரை வழிபாடு செய்யுங்கள், துர்க்கையை போற்றுங்கள். எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.